நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருந்து பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவனுடைய வடக்கிற்கான பயணம் இப்போது தீவிரமாக பேசப்பட்டு வருகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், போலி வாக்குறுதிகளை வழங்கிவிட்டார் என்று ஒரு தரப்பும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் இப்போது பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே அனுரகுமார திசாநாயக்க மன்னாருக்கான பயணத்தை மேற்கொள்கின்ற போது பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக இதிலே பேசப்பட்ட விடயம் கொஞ்சம் விமர்சனத்திற்குள்ளாக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மன்னாரிலே காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் இப்போது தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. கனியமணல் அகழ்வுகள் எல்லாம் தற்காலிகமாக நாங்கள் தடை செய்திருக்கின்றோம், இது சூழலுக்கு பாதிப்பானது என்பதனால். எனவே இது நிரந்தரமாக நாங்கள் தடை செய்வதற்கு முயற்சித்து வருகின்றோம் என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்தார். எனவே அதற்கு இப்போது மன்னார் பிரஜைகள் ஒன்றியமானது இப்போது கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அப்படி தடை விதிக்கவில்லை, மாறாக இப்போதும் இந்த மணல் அகழ்வுகள் எல்லாம் தொடர்ச்சியாகத்தான் இடம்பெற்று வருகின்றது என்ற அடிப்படையில் சொல்லி வருகின்றார்கள். எனவே அனுரகுமார திசாநாயக்க பொய் உரைக்கின்றார் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் தடை நிப்பாட்டப்பட்டிருக்கின்றது, நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் இப்போது அதானி குழுமத்தினுடைய இந்த அந்த குழுமத்தினுடைய நிறுவனத்தோடு செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தமானது மீண்டும் சரி வந்திருக்கின்றது. எனவே ஒருவேளை காலப்போக்கிலே அது நடைமுறைக்கு வரலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு யாழ்ப்பாணத்திற்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். கிட்டு பூங்காவிலே இந்த சந்திப்பானது இடம்பெற்றிருந்த மக்கள் சந்திப்பானது. இந்த மக்கள் சந்திப்பின் போது பலதரப்பட்ட விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி வழங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதில் அவர் குறிப்பிடுகின்ற போது காணாமல் ஆக்கப்படுதல் என்ற வலி தங்களுக்கும் தெரியும், தன்னுடைய சகோதரரும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இறந்து போனால் கூட ஒரு மாதங்கள் நாங்கள் அழுது தீர்த்து ஒரு மாதங்களிலே அதை நாங்கள் கடந்து வந்து விடுவோம். ஆனால் இந்த காணாமல் ஆக்கப்படுவதல் என்பது அதை நினைத்து நினைத்து வருந்த வேண்டிய ஒன்று என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். உண்மையும் அதுதான். அதனால் தான் ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் கடந்தும் தங்களுடைய பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் பெற்றோர்கள். அத்தோடு அந்த பயணத்திலே உயிரிழந்தவர்கள் பலர் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. ஆனால் இன்றும் எந்த அரசாங்கமும், குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச கடந்து சென்று விட்டார், ரணில் விக்ரம மைத்ரிபால சிறிசேன கடந்து சென்று விட்டார், அதன் பின்னர் வந்த கோட்டாபய ராஜபக்ச கடந்து சென்று விட்டார், ரணில் விக்ரமசிங்க கடந்து சென்று விட்டார். இப்போது வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போகின்றார் என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இது சாத்தியப்படக்கூடிய ஒன்றா என்பதை. அதோடு அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார், இந்த இந்த விடயம் சார்ந்து முழுமையான ஒரு ஆராய் ஆராய்வு ஒன்றை மேற்கொள்ள போகின்றோம். இதன் அடிப்படையிலே இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக நாங்கள் தகவல் கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையிலே சொல்லியிருக்கின்றார். என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்பதைத்தான் இவர்களால் சொல்ல முடியும்.
அத்தோடு தங்களுடைய இராணுவத்தை நாங்கள் காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்பதையும் இவர்களால் சொல்ல முடியும் என்பதுதான் உண்மையான விடயம். காரணம், இறந்து விட்டார்கள் என்றால் என்ன நடந்தது என்று மக்கள் கேட்பார்கள். எனவே அதை இவர்களால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. காரணம், ராணுவம் தான் சுட்டது என்று சொன்னால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே மிக பெரும் எதிரொலியாக இது மாறும். இலங்கையினுடைய ராணுவத்துக்கு எதிராக போர்க்குற்றத்திலே மிகப்பெரிய ஆதாரமாக மாறி போகும். இதனால் இந்த அனுரகுமார திசாநாயக்கவினால் இதை சொல்லவும் முடியாது, இதை ஒன்றும் செய்ய முடியாமல் இதை தடுமாறிக் கொண்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் காணிகள் விடுவிக்கப்படும் என்ற விடயமும் பேசப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த காணிகள் விடுவிக்கப்படும் என்றும் தங்களுடைய சபைசார், குறிப்பாக தங்களுடைய இந்த உள்ளூராட்சி சபைகள் எல்லாம் தங்களுக்கு கீழே அல்லது தங்களுடைய கட்சி தான் ஆட்சிக்கு வந்தால் தாங்கள் துணிந்து அதற்கு நிதி ஒதுக்குவோம், காரணம் ஊழல் எதுவுமே அதிலே இருக்காது என்ற அடிப்படையை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்போது இந்த விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இதற்கு எதிராக கடும் விமர்சனங்கள் எழ ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக சுமந்திரன் போன்றவர்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். உங்களுடைய கட்சிக்கு மாத்திரம்தான் நீங்கள் உங்கள் உங்களுக்கு கீழே இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கு மாத்திரம்தான் நிதி ஒதுக்குவீர்கள் என்றால் மற்றவர்கள் எல்லாம் என்ன செய்வது என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதிலே இரண்டு விதமாக பார்க்கலாம். அவர் சொல்ல வந்த விடயம் ஊழலற்ற கட்சி நாங்கள் என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்பி இருக்கின்றார். ஆனால் இந்த விடயத்தை சில புரிதலின் புரிதலானது பிழையாக இருந்ததனால் மக்கள் மத்தியிலே பிழையான புரிதல் ஏற்பட்டு விட்டதோ என்று எண்ண தோன்றுகின்றது. அல்லது தங்களுடைய கட்சியை தவிர ஏனைய கட்சிகளை நாங்கள் நம்ப மாட்டோம், எல்லாம் கள்ளர்கள் என்ற அடிப்படையை அவர் சொன்னாரா என்றும் தெரியவில்லை. எனவே இந்த விடயத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளும் இப்போது எழுந்து வருகின்றது. அதோடு இந்த மன்னாருக்கும், குறிப்பாக மன்னாரினுடைய தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இடையிலும் இன்னும் ஒரு கப்பல் போக்குவரத்து சேவையை ஆரம்பிப்பது தொடர்பாகவும் மன்னாரிலே வைத்து பேசுகின்ற போது தெரிவித்திருக்கின்றார். எனவே அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்த யாழ்ப்பாணம், அதாவது வடக்கிற்கான பயணமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு பல நலத்திட்டங்களை மக்களுக்கு செய்வதற்கு தாங்கள் முயற்சித்துக் கொண்டிருப்பதாகவும், அதுவும் யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச விளையாட்டரங்கு, குறிப்பாக கிரிக்கெட் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாகவும் சொல்லியிருக்கின்றார். இலங்கையினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கிற சனத் ஜெயசூர்யாவோடு தாங்கள் கலந்துரையாடியதாகவும் இதற்கிணங்க அதற்கான இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும், இந்த மண்டை தீவிலே ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு முன்னர் இருந்த ரணில் விக்ரமசிங்க காலத்திலே செம்மணி பகுதியில் இடம் பார்க்கப்பட்டதாகவும் கொஞ்சம் விமர்சனங்கள் வந்திருந்தது. எனவே இந்த மண்டை தீவு பகுதியிலே இடம் ஒதுக்கப்பட்டிருந்ததை சொற்ப நாட்களுக்கு முன்னர் சனத் ஜெயசூர்யா மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோர் வந்து பார்வையிட்டிருந்தார்கள். எனவே இதற்கிணங்க மக்களுக்கு உண்மையான மகிழ்ச்சி தான். காரணம், யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணம் மட்டுமல்ல வடக்கை பொறுத்தவரையிலே குறிப்பாக இந்த கிரிக்கெட் விளையாட்டானது மிக தீவிர மக்கள் மிக தீவிரமான ஆர்வம் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கான களம் இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருப்பதுதான் எல்லோருக்கும் தெரியும். ஏன் இன்று கூடி இங்கே இருக்கின்ற கிரிக்கெட் மைதானங்களில் பெரிய பெரிய கிரிக்கெட் மைதானங்கள், அதாவது பாடசாலைக்கு சொந்தமாக இருக்கின்ற மைதானங்கள் கூட அந்த மெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு பகுதியை தான் பயன்படுத்துகின்றார்களே தவிர பிட்ச் என்று சொல்லப்படுகின்ற பகுதிகளை பயன்படுத்துவதில்லை. இதனாலேயே எங்களுடைய வீரர்கள் தென்னிலங்கைக்கு சென்று பிச்சிலே பந்துகளை வீசுகின்ற போது அதற்கான பயிற்சிகள் இல்லாமல் தடுமாறுகின்ற நிலை காணப்படுகின்ற, இதனாலே தெரிவுகள் தெரிவு செய்யப்படாத நிலையும் காணப்படுகின்றது. எனவே இது தீர்த்து வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் பலதரப்பட்ட பல காலமாகவே கேட்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்ற போதுதான் அதற்கு இப்போது அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருக்கின்றார், தங்களுடைய ஐந்து வருட ஆட்சி கால முதல் ஐந்து வருட ஆட்சி காலத்திற்குள்ளே யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கு ஒன்று உருவாக்கப்படும். அதிலே தமிழ், சிங்கள, இஸ்லாமிய இளைஞர்கள் ஒன்றாக சேர்ந்து விளையாடுகின்றதை நாங்கள் கண்ணால் பார்க்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த தையிட்டி விகாரை விவகாரம் பற்றியும் அவர் பேசியிருக்கின்றார். அந்த தையிட்டி விகாரையானது அரசியலை அதிலிருந்து தூக்கினால் இந்த தையிட்டி விகாரைக்கான தீர்வு காணலாம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இங்கிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுடைய தலையீட்டையும் அங்கிருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகளுடைய தலையீட்டையும் தையிட்டி விகாரையிலிருந்து தூக்கிவிட்டு அதனை அங்கிருக்கின்ற ஊர் மக்கள் விகாராதிபதி, தையிட்டி விகாரையினுடைய விகாராதிபதி, நாக விகாரையினுடைய விகாராதிபதியினுடைய உதவியோடு அதற்கான தீர்வை காணலாம் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இதிலே ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இன்று அரசியல் தலையீடு, தமிழ் அரசியல் தலையீடு அந்த தையிட்டி விகாரைக்குள்ளே இருந்ததால் தான் இந்த விடயம் இவ்வளவு பெரிய பேசுபொருளாக மாறியது. இந்த விடயத்தை முன்னெடுத்து கொண்டு சென்றார்கள். இல்லை என்றால் கடந்த காலம் போன்று இந்த இந்த சிஐடியினர் வந்து புகைப்படம் எடுப்பதற்கு மக்கள் அஞ்சுவார்கள். காரணம், அந்த காலத்தில் என்ன நடந்தது என்று தெரியும் எல்லோருக்குமே. கடத்தப்படுதலும் காணாமலாக்கப்படுதலும் நான்காம் மாடிக்கு அழைக்கப்படுதலும் இடம்பெற்றதனால் அதை அதற்கு பழக்கப்பட்டு போன மக்கள் தங்களுடைய பிள்ளைகளை அதற்கான போராட்டத்திற்கு விடமாட்டார்கள் என்பது உண்மையான விடயம் தான். எனவே அவர்கள் புகைப்படம் எடுத்து அச்சுறுத்தியவுடன் இந்த போராட்டம் கலைந்து சென்றிருக்கும். ஆனால் அரசியல், தமிழ் அரசியல் தலையீட்டின் காரணமாக அந்த போராட்டம் இவ்வளவு பெரிதாக வந்தது. இன்று இந்த தையிட்டி விகாரை விடயம் பேசப்படுவதற்கு காரணமும் அரசியல் தலையீடுதான். ஆனால் இப்போது அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார், அரசியலை தூக்கிவிட்டு அதற்கான தீர்வு காண்போம். அதுவும் ஒரு வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதான். இரண்டு பக்கத்து அரசியலையும் தூக்கிவிட்டு சரியான தீர்வை காண முடியும் என்று அவர்கள் சொல்லி அதற்கான திட்டத்தை முன்வைப்பார்களாக இருந்தால் இங்கிருக்கின்ற அரசியல்வாதிகளும் ஒதுங்கி செல்ல தயாராகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஒதுங்கி செல்ல தயாரா என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. காரணம், இனவாதத்தை தூண்டி விடுவார்கள், இந்த ஆட்சியை கவிழ்த்து விடுவார்கள், தென்னிலங்கையில் இருக்கின்ற பல சைவாலயங்களை உடைத்து தள்ளி விடுவார்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். பல வாக்குறுதிகளை வழங்கி சென்றிருக்கின்றார். அனுரவுக்கு இங்கிருந்து எதிர்ப்புகளும் செல்கின்றது, அதோடு ஆதரவும் பெருகி கொண்டுதான் இருக்கின்றது என்பதை மறுத்துவிட முடியாது. அதோடு உள்ளூராட்சி சபைகள் என்பது மிக மிக காத்திரமான ஒன்றாக இருக்கின்றது. காரணம், தமிழ் தேசிய கட்சிகள் மீது இருந்த விரக்தி, தமிழ் தேசிய கட்சிகள் மீது இருந்த கோபம், தமிழ் தேசிய கட்சிகளுடைய சில சில கட்சிகளுடைய போலி வாக்குறுதிகளும் அவர்களுக்குள்ளே இருந்த புடுங்குப்பாடுகளும் தான் இன்று தமிழ் தேசிய கட்சிகள் கொஞ்சம் புறக்கணிக்கப்பட்டு தென்னிலங்கை கட்சி இங்கே ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கின்றது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. குறிப்பாக விடுதலை புலிகள் தலைமையேற்று இந்த அதன் பின்னர் குறிப்பாக இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலங்களிலே தேர்தல் என்ற விடயத்தை பொறுத்தவரையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தலோ ஒரு பொது தேர்தல் என்றால் இங்கிருக்கின்ற கட்சியினுடைய ஆதரவோடு தான் தென்னிலங்கை கட்சிகள் உள்ளே வரும். அப்படி வந்துதான் வாக்கு கேட்பார்கள். ஆனால் இந்த முறை அது தலைகீழாக மாறிவிட்டது. இங்கிருக்கின்ற கட்சியாக இருக்கிற தமிழரசு கட்சி ஆதரவு கொடுத்த சஜித் பிரேமதாஸ் இங்கே இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார். இங்கிருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு தமிழ் கட்சிகள் ஆதரவு கொடுக்க கொடுத்திருந்தார்கள், அவர்களும் பின்தள்ளப்பட்டிருந்தார்கள். ஆனால் எந்த கட்சியினுடைய ஆதரவையும் நாடாமல் உள்ளே வந்திருந்த இந்த அனுரகுமார திசாநாயக்க, அதாவது தேசிய மக்கள் சக்தியானது மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தது. இதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், தமிழ் கட்சிகளுக்குள்ளே இல்லாத ஒற்றுமை ஈனம், அவர்களுக்குள்ளே இருக்கின்ற பிரச்சனைகள், புடுங்குப்பாடுகள், நகர்கின்ற இலக்கு ஒன்று, ஆனால் அவர்களுக்குள்ளே ஏகப்பட்ட கொள்கைகளாம். இதுதான் சிரிப்பாகவும் வேடிக்கையாகவும் இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், எல்லோருடைய நகர்வும் தமிழர்களுக்கான தீர்வு, தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். உண்மையிலே சிறந்த ஒரு ஒரு திட்டம். ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு கொள்கைகளை வகுத்துக் கொண்டு அதற்குள்ளே முரண்பாடுகளாக இருக்கின்ற அடிப்படையில் பிரிந்து நிற்பதுதான் மக்கள் அதாவது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விடயமாக இருக்கிறது. அதிலும் ஒரு கட்சி இருக்கின்றது, தங்களுடைய கட்சிக்குள்ளே கொள்கை ரீதியாக முரண்பாடு இருக்கின்றது என்பது ஒரு கேளு ஒரு கேளிக்கைக்குரிய அல்லது சிரிப்புக்குரிய நகைக்கு நகைப்புக்குரிய விடயமாகவே தான் இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவதற்கும் இப்போது பல பிரிவுகளாக இப்போது பல பிரிவுகளாக பிரிந்து தங்களுக்கு இணங்கியவர்களோடு குழு அமைத்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். உள்ளூராட்சி சபைகளையும் கைவிட்டால் மிகப்பெரிய மோசமான நிலைக்கு தமிழ் கட்சிகள் தள்ளப்படும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். உள்ளூராட்சி சபைகளும் கைவிட்டு போய் மாகாண சபைகளும் கைவிட்டு போனால், குறிப்பாக உள்ளூராட்சி சபை கைவிட்டு போனால் மாகாண சபை கைவிட்டு போவது உறுதி. எனவே இந்த விடயத்தை மக்களும் கொஞ்சம் உணர்ந்து செயற்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். தமிழ் கட்சிகளினுடைய ஆதரவோடு தான் ஒரு காலத்திலேயே தென்னிலங்கை கட்சிகள் உள்ளே வந்து வாக்கு கேட்டார்கள். இப்போது அந்த நிலை மாறிவிட்டது. எனவே இது கையறு நிலை, இது எங்களுக்கு மிக மிக ஆபத்தான நிலை என்பதுதான் அரசியல் ரீதியாக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. இதை தமிழ் கட்சிகளும் புரிந்து செயற்படுவார்கள் என்பதுதான் எல்லோருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயம் தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வந்தால் ஆறு வருடங்கள் கடக்கின்றது. ஏழாவது வருடத்திற்குள்ளே காலடி எடுத்து வைக்கப் போகின்றோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் இடம்பெற்று. எனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றிருந்த இந்த கோர சம்பவத்தின் காரணமாக இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருந்தார்கள். இன்றும் ஐநூறுக்கும் அதிகமானவர்கள் காயப்பட்டிருந்தார்கள். அந்த காயத்தினுடைய வடுக்கள் இன்றும் ஆறாதவர்கள் பலர் இருக்கின்றார்கள். மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இருக்கின்றார்கள். குடும்பத்தையே இழந்து தவிர்க்கின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்ற அந்த கோர சம்பவத்தினால் இப்போது வத்திக்கானானது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலிலே உயிரிழந்தவர்களை இப்போது வேத சாட்சிகள் என்ற அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றார்கள், அல்லது நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள். வேத சாட்சிகள் என்றால் அந்த மதத்தினுடைய மதத்திற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்தவர்களை வேத சாட்சிகள் என்று சொல்வார்கள். பிற்பட்ட காலங்களில் அவர்களை புனித நிலைக்கு உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை இப்போது வத்திக்கான், அதாவது கத்தோலிக்க திருச்சபையானது இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை உயிரிழந்தவர்களை இப்போது புனிதப்படுத்த புனித அதாவது வேத சாட்சிகள், மறை சாட்சிகள் என்ற நிலைக்கு உயர்த்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் அனுரகுமார திசாநாயக்க ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த தென்னிலங்கையிலே, குறிப்பாக மாத்தறை மாவட்டத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்னர் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான அத்தனை விடயங்களையும் நாங்கள் வெளிப்படுத்துவோம், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான குற்றவாளிகளை நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் திடீரென்று பார்த்தால் இந்த அமெரிக்காவுடைய எஃப் பி ஐயினுடைய அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டு நிறைவு செய்யப்பட்ட அறிக்கையானது திடீரென பேசுபொருளாக மாறியிருந்தது. இதனை சில ஊடகங்கள், அதாவது ஆங்கில வழி ஊடகங்கள் மிக பெரும் பேசுபொருளாக மாற்றியிருந்தார்கள். ஏனென்று தெரியவில்லை, அதை கிண்டி விட்டிருந்தார்கள் தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்ட விடயம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு மிக முக்கியமான சூத்திரதாரி இந்த சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவர்களுடைய அடிப்படை வாதத்தால் தூண்டப்பட்ட குழுதான். இந்த விடயத்தை தெரிவித்திருந்தவர் அந்த அவருடைய அடிப்படைவாத குழுவிலே இரண்டாம் நிலையிலே இருந்த தலைவராக இருந்த இந்த முகமது நௌஃபர் மற்றும் முகமது ரிஸ்வான் போன்றவர்கள் தான் அந்த வாக்குமூலத்தை கொடுத்திருப்பதாக இந்த அமெரிக்காவுடைய எஃப் பி ஐ குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இது இப்போதைய அறிக்கையில் மாறாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த அறிக்கை. அதன் பின்னர் பார்த்தால் சேனல் ஃபோர் காணொலியானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கால போது சேனல் ஃபோர் காணொலி வெளியாகி அது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த சேனல் ஃபோர் காணொலியிலே தான் இந்த அசாத் மௌலானா குறிப்பிட்டிருந்தார், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் அல்லது அதை நடத்தியது சஹ்ரான் குழுவாக இருந்தாலும் அதற்கு ஆதரவு வழங்கி இருந்தது குறிப்பாக பிள்ளையான், அதே போன்று கிழக்கிலே இருக்கின்ற கலீல் என்று சொல்லப்படுகின்ற நபர், அதே போன்று கோட்டாபய ராஜபக்சவுடைய திரிபோலி ராணுவ குழு, அதோடு முன்னாள் தேசிய புலனாய்வு துறையினுடைய தலைவராக இருந்த சுரேஷ் சாலை மீது குற்றம் சுமத்தி இருந்தார். எனவே இந்த விடயம் சார்ந்துதான் இப்போது இந்த அரசாங்கம் இப்போது காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விடயத்தை சேனல் ஃபோர் காணொலி அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சி இடம்பெற்றது. ஆனால் முடியாமல் போயிருந்தது. ஆனாலும் அவரிடம் அவர்கள் வாக்குமூலத்தை பெற்றுவிட்டார்கள் என்பது தெரிகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் F B I அறிக்கையானது இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்திருந்தது. இது இரண்டாயிரத்தி மூன்றின் பின்னர் இடம்பெறுகின்ற விசாரணை. எனவே இரண்டிற்கும் இடையிலே மிக மிக பெரும் மாறுபாடுகள் காணப்படுகின்றன என்பதுதான் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதோடு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை பிள்ளையான் ஒப்புக்கொண்டிருக்கின்றார் சிறையிலே என்ற அடிப்படையிலே இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். அதுவும் பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து தெரிவித்திருந்தார். பிள்ளையான் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்தான் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் பிள்ளையானுடைய வாகன செலுத்துனர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அஜந்தன் என்று சொல்லப்படுகிற நபரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காரணம் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தல் தொடர்பாகத்தான். எனவே இப்போது பிள்ளையானை பிள்ளையானை கைது செய்திருந்தார்கள். இந்த கடத்தல் காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்து கைது செய்து எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரித்திருந்தார்கள். அதன் பின்னர் இவரிடமிருந்து ஒரு சில தகவல்கள் தேவை என்பதற்காக பயங்கரவாத தடை சட்டத்திலே தொண்ணூறு நாட்கள் நாட்கள் இப்போது தடுத்து வைத்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. இதன் போதுதான் சில உண்மைகளை பிள்ளையான் சொல்லிவிட்டார் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை இப்போது தென்னிலங்கையில் இருக்கிற தேசியவாதிகள் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதிலே முதன்மையானவர் உதய கம்மன்பில, அத்தோடு ரணில் விக்ரமசிங்க. ரணில் விக்ரமசிங்க அவரை சந்திப்பதற்கு முயற்சி செய்த போது அந்த சந்திப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தொலைபேசி வழி உரையாடலுக்கு தன்னுடைய அலுவலகர் ஊடாக ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கின்ற போது அது நிப்பாட்டப்பட்டிருக்கிறது அல்லது அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உதய கம்மன்பில சந்தித்திருக்கிறார். அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்டதன் நோக்கம் அவர் பிரத்யேக சட்டத்தரணி, அதாவது சட்ட ஆலோசகராக பிள்ளையானுடைய சட்ட ஆலோசகராக பிள்ளையானை சந்திக்க சென்றிருக்கிறார். இதனால் அங்கே அனுமதி கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது வெளியே வந்த இந்த உதயகமன்வல பல உண்மைகளை மக்களுக்கு சொல்லியிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த உதயகமன்வல பிள்ளையானை சந்தித்த பின்னர் சிங்கள தேசியவாதிகள், அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே பிள்ளையானை ஒரு மிக பெரும் தியாகியாக காட்ட முயற்சிக்க ஆரம்பித்திருக்கிறார். இதில் அவர் குறிப்பிட்ட விடயம், ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தது பிள்ளையான், விடுதலை புலிகளை அழிக்க காரணமாக இருந்தது பிள்ளையான், நாட்டுப்பற்றாளன் பிள்ளையான், இப்படியாப்பட்டவரை நாங்கள் கைவிட்டு விட்டோமே, அவருக்கு நாங்கள் துரோகம் செய்து விட்டோமே என்ற அடிப்படையிலே இப்போது சிங்கள மக்கள், அதாவது சிங்கள தேசியவாதிகளை பார்த்து இப்போது கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார் உதயகமன்வல். அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே தியாகியாக பிள்ளையானை கொண்டே சேர்ப்பதற்கான வேலைகளை செய்து வருகின்றார். இதனூடாக அனுர அரசுக்கும் ஒரு அடி விழுந்தது போன்றிருக்கும், பிள்ளையானை வெளியே கொண்டு வந்தது போன்றும் இருக்கும் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்வல முயற்சிக்கின்றார் என்பது அவருடைய ஊடக சந்திப்புகளிலிருந்து தெரிய வருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பிள்ளையான் அப்படி உயிர்த்த ஞாயிறு கூட குண்டு தாக்கல் தொடர்பான எந்த உண்மைகளையும் சொல்லவில்லை. அத்தோடு பிள்ளையானை நான் சந்திக்கின்ற போது அவர் கரது கதறி அழுதார் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார். ஆனால் அது பொய் என்பதை ஆனந்த விஜயபால ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். காரணம், அங்கே ஐந்து அதிகாரிகள் இருந்தார்களாம், அவர்கள் பிள்ளையான் அளவில்லை என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் உதயகம்மன்வல மக்களுக்கு சொல்லியிருக்கின்றார், பிள்ளையான் கண்ணீர் வடித்து அழுதார் என்ற அடிப்படையிலே. பிள்ளையான் எல்லாம் அழுவதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், இதற்கு முன்னர் நான்கு வருடங்கள் இந்த ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கிலே அவர் சிறையிலே இருந்து விட்டு வந்தவர் தான். எனவே அவர் அழுவதற்கெல்லாம் வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு குறுகிய மனநிலை கொண்டவரும் அல்ல, மிக பலமான ஒரு மனநிலை கொண்ட ஒரு மனிதர் தான் இந்த பிள்ளையார். காரணம், எல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் சில விடயங்களிலே காய் நகர்த்தி இருந்தார். இதுவும் அவருக்கு தெரிந்திருக்கும், தான் கைது செய்யப்படலாம் இந்த அரசாங்கத்திலே. காரணம், இந்த அரசாங்கத்தை எதிர்த்து கடந்த பாராளுமன்ற அமர்வுகளிலே அவர் பேசியிருந்ததும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போதுதான் பிள்ளையான் விவகாரமும் தீவிரம் பெற்று வருகின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது கத்தோலிக்க ஆயர்கள் ஆயர்கள் சங்கமானது இப்போது கடும் அழுத்தத்தை இந்த அரசுக்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது அந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகள், அதாவது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் திகதி வெளிவரும் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருந்தது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது எப்படியான உண்மைகளாக வெளிவரப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் பார்க்கின்ற போது இந்த அன்னை பூவதி அம்மாவினுடைய நினைவேந்தல் விவகாரம், இதுதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம், இந்த நினைவேந்தல் ஒரு நாட்களுக்கு முன்னர் இடம்பெற இருந்தது. எனவே இதற்காக கிழக்கு பகுதியிலே, குறிப்பாக கிழக்கு மட்டக்களப்பினுடைய கொக்குவில் பகுதியிலே சமூக செயற்பாட்டாளர்களுக்கு அங்கிருக்கின்ற போலீசாரால் அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த நினைவேந்தலை தடுக்கின்ற முகமாக கொக்குவில் போலீசார் மற்றும் அக்கரைப்பற்று போலீசாரினால் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னை பூவதி அம்மா என்றால் யாருக்கும் தெரியும். தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் உடையவரோ அந்த அளவுக்கு கிழக்கிலே இந்த அன்னை பூவதி அம்மாவும் முக்கியத்துவம் உடையவர். காரணம், இந்த யுத்தத்தை அரசாங்கம் நிறுத்தி புலிகளோடு பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு அழுத்தத்தை கொடுத்து பல தாய்மார் அங்கே உண்ணாவிரத போராட்டத்தை ஈடுபட்டிருந்தார்கள். அதிலே இவர் உயிரிழந்திருந்தார். இவர் தொடர்ச்சியான போராட்டத்திலே உயிரிழந்திருந்தார் என்பது மிக முக்கியமான விடயம். தன் உயிரை இன்னுயிராக எங்களுக்காக கொடுத்திருந்த ஒரு தாய். எனவே இந்த நினைவேந்தலை தடுக்கின்ற முகமாகவும் இப்போது கிழக்கிலே போலீசார் செயற்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் கொஞ்சம் கவலைக்குரிய விடயம். காரணம், அவர் ஆயுதமேந்தி போராடியவரும் இல்லை, மாறாக ஆயுதங்களோடு சென்று குண்டு வைத்தவரும் இல்லை, மாறாக தான் பட்டினி கிடந்து இறந்து போனவர், அதுவும் எங்களுக்கு இது தேவை என்பதை கேட்டு இப்படி காந்தி, அதாவது மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் என்ற அடிப்படையிலே சொல்கின்றார்கள். ஆனால் அவர் தண்ணீர் அருந்தி பல நாட்கள் அவர் உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் அவருக்கு சுதந்திரம் கிடைத்தது. அந்த அளவுக்கு இறங்கி சென்றார்கள் கொடூரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பிரித்தானியர்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற நிலையை பார்த்தால் இது கூட இல்லை. இரண்டு பேரை இழந்திருக்கின்றோம். உண்ணாவிரதம், அதாவது உணவு தவிர்ப்பிலே ஈடுபட்டு உயிரிழந்தவர்கள் இரண்டு பேரை இழந்தும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த நினைவேந்தலையும் தடுக்கின்ற விதமாக கிழக்கிலே போலீசார் செயற்படுகின்றார்கள் என்பதும் மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இலங்கையிலே இடம்பெற்ற அரசியல் நிகழ்வுகளின் தொகுப்புகளோடு சந்தித்திருந்தோம். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.